ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஒன்றுக்கு போவான்ப்பா, ஐநூறுரூவா ஐநூறுரூவா பந்தயம்.
ம்.
சரியா? நமக்கு நடுவர் எல்லாத்துக்கும் சாமி தான். ஆனால் இந்த விஷயத்தை சாமிகிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு வந்து என்கிட்ட உட்காந்து அஞ்சு பேர் உட்காந்து பேசிட்டாங்க. சரி, இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறது இதை யார் எடுத்துக்கிறதுன்னா பன்னீர் நானாச்சு சாமி நடி வேண்டாண்டா அப்படின்னு. இல்லை சாமி என்ன அப்படின்னா, சரி ரைட்டு, அப்போ எல்லோரும் ஐநூறு ஐநூறு கொடுங்க, அஞ்சு பேர்த்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் வாங்கி நான் வச்சுக்கிட்டேன். பன்னீர் இதை நீ கரெக்டாக இப்போ பவானி சொன்னது மாதிரி நீ இருந்துட்டீன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு உனக்கு இல்லையா? இல்லைன்னா அவ இந்த மாதிரி நிகழ்வு நடந்துரும், நீ இப்படி பயந்து ஓடிடுவ அப்படின்னு ஓடிட்டீன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உனக்கு கிடையாது. சரியா? ஆமாம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு இது விருந்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியாச்சு. அவன் நான் வாங்கியே தீரிடுவேன் அப்படின்னு சொன்னான். சரி ரைட் அப்படின்னு விட்டாச்சு. எல்லா நாளும் அவன் சபையிலே தான் படுத்து கிடப்பான். அன்னைக்கு பார்க்க என்ன வீட்டுக்கு போனால் தானே அதுக்கு இப்போ பிடிக்க முடியும்.
ம்.
வரோம். ஆ.
வீட்டுக்கு போயிட்டான். அன்னைக்கு வீட்டுக்கு போகிறேன், ரைட்டு போ. ஒன்றரை மணிக்கு கேட்டுக்கோ, எந்திரிச்சு அவங்க ஊர்லேருந்து வடக்காம மலையை ஈசன் மலையை பார்த்து ஒரு பாதை இருக்குது, அந்த இதில் திட்டு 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 திட்டுன்னு ஒடியாந்து இப்போ சுயம்பு காட்டு பார்க்குறோம்ல படத்தில் வரல, சுயம்பு கிட்ட போய் உட்காந்து கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்கி ஓரளவுக்கு தெளிவாகி காலையில் அஞ்சு மணிக்கு அங்கேருந்து எழுந்துச்சி சபைக்கு வந்தான்.
ம்.
என்னடா இப்படி வார அலங்கோலமா அப்படின்னு கேட்டிருக்கேன். நான் தூங்கிட்டேன். இதுக்கு தான் அங்கே தான் எப்போ பார்த்தாலும் இப்படியெல்லாம் இருக்காதுங்க.
முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. முழி முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அங்கேயெல்லாம் என்னைத்தான் தூங்க விட மாட்டாங்க. நாங்கள் அதுக்காக சாமி வந்திருக்கோம்பாங்க, தூங்குறதுக்காக வந்திருக்கோம் அப்படிம்பாங்க. புரியுதா? அப்போது இதுக்கு தான் நாலு மணிக்கு ஏஞ்சி இப்போ இந்த சாந்தி எப்படி நாலு மணிக்கு ஏஞ்சி எல்லாம் பரட்டு பரட்டுன்னு தள்ளிக்கிட்டு தர்றா, அப்படி தான் அங்கேயும் தள்ளிக்கிட்டு தெரிவா. தண்ணியை தெளிக்காத செய்ய இதை செய்ய கோலம் போட டீயை போட்டு சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு உட்காந்துட்டு இருக்குங்க. இவன் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி கிடு கிடுன்னு நடுங்கிட்டு வந்திருக்கான். என்னடா இப்படி அலங்கோலமாக வர? அதுவும் இன்னும் சொல்ல போனால் பேண்ட்டு போட்டு படுக்கிறவன் அன்றைக்கி வேஷ்டி கட்டி இருந்திருக்கான். ஒடியாந்த ஓட்டத்தில் வேஷ்டியாக வந்துருச்சு, சட்டியோடு வந்து உட்காந்துருந்துருக்கான். சட்டியோடு தான் ஆசை சபைக்கு வந்துருக்கு. என்னடா இப்படி வாரேன்னா அப்பா ப ப ப இருக்கான். வாடான்னு இப்போ தண்ணியெல்லாம் கொடுத்து தட்டி கொடுத்து அவன் ட்ரெஸ்ஸு இங்கேயும் கொஞ்சம் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்தால் வேஷ்டி எடுத்து கெட்டுஞ்சு வேஷ்டி பவானி கொடுத்து கட்ட சொல்லி உட்கார வச்சு நான் ஒரு ஆறு மணிக்கு எப்போவுமே அங்கேயெல்லாம் எட்டு மணிக்கு தான் எழுந்துச்சி வெளியே வருவேன். எட்டு ஒம்பதாயிரம் வெளியே வர்றதுக்கு.
என்னடா ஒரு மாதிரி தெரியுது, ஏதோ அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கே எழுந்துச்சி வெளியே வந்தேன். இவன் உட்காந்துக்கிட்டு இருக்கான், கிட்டு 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 கிட்டுன்னு. என்னடா என்னடா குளிர் காய்ச்சல் வந்துருச்சா அப்படின்னு. ஆ ஆமாங்க. என்ன அப்புறம் இப்போ என்னடா செய்வோம்னா, நான் இன்னும் கூட ஐநூறுரூவா தாரேன், என்கிட்ட என்ன நடந்ததுன்னு மாத்திரம் கேட்காதீங்க. எப்படி
திருப்பி அத நெனச்சு பாக்குற இதுல இல்ல.
அந்த இடத்துல நான் இல்லை, நான் இன்னும் கூட ஐநூறுரூவா தந்துடுறேன், என்ன நடந்துச்சுன்னு மாத்திரம் கேட்காதீங்கன்ட்டான். இதுக்கு விடுவாங்களா, ஐநூறுரூவா கொடு அப்படின்னு அதெல்லாம் கில்லாடிங்க வாங்கிருங்க. வாங்கிட்டாங்க. அப்புறம் மறு ஞாயிற்றுக்கிழமை இப்படித்தான் ஏதோ பிரியாணி அது இது செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் சொன்னேன், ஏம்மா அவனுக்கு பிரியாணி நிறையா நல்லா சாப்பிடவும் செய்வான், நல்லா கொடுத்து சாப்பிட வைங்கம்மா, சாப்பிட வச்சு விஷயத்தை கேட்போம் அப்படின்னு. அப்போ தான் சொன்னேன், சாமி சாப்பிட்டதெல்லாம் நான் வாந்தி பண்ணிடுவேன், அதை பற்றியே கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் கழித்து அப்புறம் அவனா என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாம் அன்னைக்கு ஏதோ இப்படி தான் அமாவாசையோ பௌர்ணமியோ நினைக்கிறேன், பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் அன்னதானமெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது, பா சாமி நான் உங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன் ஓரத்தில். என்னடான்னு, ஐ பக்கத்தில் நான் உட்காந்துக்கிறேன்னு என்ன நிகழ்வை சொல்ல போறியாண்ணா? ஆமாம் சாமின்னா. ஏன்டா நீ தான் வேண்டான்னு? இல்லை எப்படி சொல்லிடணும், இல்லைன்னா இவங்க ஏன்ட்ட வசூல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒப்பந்தம் அப்படி தானே, விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு. சரி நான் சொல்லிடுறேன் சாமிண்ணா. சரிடா ஒன்றும் இல்லைடா, என் கையை பிடிச்சிட்டு சொல்கிறா, ஒன்றும் ப உனக்கு பதட்டம் வராதான்னு சொல்லிட்டு பக்கத்தில் என் கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு சொன்னான், எந்த வடிவத்தில் வந்தது, எவ்வளோ பெருசாக வந்தது அப்படின்னு. அப்போ சொன்னேன் நான், சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பயப்படாத, இதே உருவத்தை எப்படி இதே உருவத்தை நேரடியாக இந்த ஆசிரமத்துக்குள்ளே நீ பாப்படா,
ம்.
ம்.
அன்னைக்கு நீ மாத்திரம்தான் ஆசிரமத்தில் இருப்ப, எப்படி அந்த தைரியத்தை உருவாக்கிக்கடான்னு சொல்லியிருந்தேன். சரிங்க சாமி அப்படின்னு சொல்லியிருந்தான். புரிஞ்சதா? அது எப்போ நடந்ததுன்னா, இங்கே வந்து பூமி பூஜை போட்டு முடிச்சிருக்கிறோம். சரியா? பூமி பூசை போட்டு பூசை போட்ட மறுநாள் அங்கே அந்த நிகழ்வு நடக்கு.
ம்.
அவன் தான் படுத்திருக்கிறான் நைட்டில். சபைக்குள்ளே வரக்கூடாத ஜீவன் ஒன்று உள்ளே வந்துருச்சு.
ம்.
இவன் எந்திரிச்சிட்டான். சாமி தேவையில்லாத ஏதோ உள்ளே வந்தது மாதிரி தெரியுது, என்ன செய்யறது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீ மூணு கேட்டவும் திறந்து விட்டுரு. கேட்டை திறந்து விட்டுட்டு ஒரு கம்பை எடுத்து அடி, கம்பை எடுத்து கேட்டில் அடி, அதுக்கு எதிர நிற்காத, சைடில் நின்றுக்கோ, அடி, அது உள் ரூம்லேருந்து வெளியே வந்து கேட்டு மெயின் கேட்டில் பாயும். அன்னைக்கு பார்த்தியில்ல அங்கே ரெடியாக இருக்கிறாங்க, அவங்க அடிச்சு தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதே மாதிரி செஞ்சால் அடித்து முடிச்ச உடனே இது இங்கேருந்து பாஞ்சு அங்கே போச்சு இல்லை, இது ஒற்றே அடி சட்டார்னு வீச்சுன்னு அடிச்சதுன்னு தூக்கி அப்படியே லவக்குன்னு பிடிச்சி வச்சுக்கிச்சு.
ஊருக்குள்ள.
ஓடி போய் மெயின் கேட்டை அடைச்சிட்டு, கேட்டை அடைச்சிட்டு பாரு, கேட்டை திறந்துட்டு பார்க்காத அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது பாஞ்ச உடனே இவனு திடு திடுன்னு போய் கேட்டை பூட்டிட்டான். அது வந்து சட்டுன்னு அடிச்சு அப்படி தூக்கி நின்றுச்சுவாரு, நேராக பார்த்துக்கிட்டான். சாமி நான் பார்த்துட்டேன், ஓடி போயிரு உள்ள நிற்காத, அது வேலையை அது பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு. அப்புறம் அவன் ஃபோனை வச்சுட்டு தள்ளி போயிடுச்சு. சாமி சவுண்டு பயங்கரமாக வருது, என்னமோ கட்டி பிடிச்சி உருள்ற மாதிரி. அவங்க எப்படி உருண்டு போகிறாங்க உனக்குன்னு, நீ அதை பார்க்காத அப்படின்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி உருண்டு கடைசியில் க்ளோஸ் பண்ணிருச்சு. க்ளோஸ் பண்ணி தூக்கி தூர போட்டு போயிடுச்சு. காலையில் ஒரு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சான். சாமி உள்ளே வந்துட்டு போனதுங்க இந்த மாதிரி கிடக்குன்னா அதை கழுதி தூக்கி வந்துட்டு அது சோழியை முடிச்சுட்டு போயிடுச்சுடா, நீ மண்ணை தோண்டி புதைச்சிடுறான்னு. சரியா? அவங்க பயந்தான். பயப்படாதடா, எதுக்குடா பயப்படுற, அது உயிர் விட்டதை போய் நீ எதுக்கு பயப்படுற அப்படின்னு சொல்லி புதைச்சிட்டான். புரிஞ்சதா? அப்போ சொன்னான், சாமி நான் நீ புதைச்சிட்டு சாயந்தரத்துக்குள்ளே உனக்கு ஒரு நிகழ்வு வருண்டானே. அது அவனுக்கு வந்துச்சு. அந்த உள்ளே அனுப்பிச்சான்ல அந்த ஜீவன், யார் அனுப்பிச்சி வச்சானோ அவன் படுத்துருவான்டா, இன்னாரு இன்னாரு இப்படி படுத்துட்டான்னு உனக்கு நிகழ்ச்சி வரும், அதை தெரிஞ்சுக்கோடா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த இது எப்படி நமக்குள்ளே வந்துச்சுங்கிறது அவனுக்கு.
ஆ, ஆ.
நான் இல்லை, இல்லாத நேரத்தில் ஒரு வேலையை பண்ணுறாங்க.
ம்.
அது எப்படி சொல்கிறவங்களுக்குன்னா ஏவலுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வேலையை பண்ணிட்டாங்க.
ம், ம்.
ஏ உள்ளே வந்து எதுவும் என்னமோ அவனை காப்பாற்ற முடியும், அவனை பயமுறுத்தி ஏதோ பண்ணுறது மாதிரியும் அங்கே யாருமே தங்கக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி இந்த வேலையை பண்ணிட்டாங்க. புரிஞ்சதா? அது வேற யாரும் இல்லை, யாரு தெரியுமா? முடியரசியோட மாமனார்.
சரி.
புரியுதா? அது நமக்கு தான் தெரியும் இல்லையா?
ம்.
நம்ம தான் சொல்லிட்டோம்ல, இது இந்த நிகழ்வுகள் இப்படி நடக்குண்டா, அந்நேரம் நீ இதை பார்த்துக்கடா, நீ வீட்டில் பார்த்த ஜீவன் இங்கே உனக்கு காப்பாற்றுறதுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா, அதை அவன் நேரில் பார்த்துட்டான். அது அடித்து தூக்கி போட்டு போயிடுச்சு. மறுநாள் சாயந்தரம் வீட்டில் சண்டையான், பெரிய சட்டியில் சுடுதண்ணி கொதிச்சுக்கிட்டு இருந்தான், தலைவலியை தூக்கி ஊற்றிக்கிட்டானான்னு சொல்லி வந்தான். ரைட்டு, சந்தோஷம். ஆஸ்பத்திரியில் இருக்கானாங்க, இருந்துட்டு போகிறான், உனக்கு என்னடான்னு. அப்போ அவன் தானா? அவ்வளோ விடுறா, அவ்வளோதான். அவன் எவனா இருந்தால் நமக்கு என்ன? அது சொல்லுவாங்கள்ல, செய்தாருக்கு செய்த வினை, அப்படி திரும்பிடும் நம்மகிட்ட வரும்போது.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
புரியுதுயா, புரியுது.
நம்மக்கிட்ட வரும்போது
செய்தவனே செய்தாருக்கு.
செய்தாருக்கு செய்தவனேன்னு சொல்லி திரும்பிடும். அதனால தான் சொல்கிறேன், தைரியமாக இருங்க, யாரும் பயப்படாத.
ம்.
இன்னொன்று சொல்லியிருக்கேன், இந்த வேலையெல்லாம் கூட நான் பார்க்க மாட்டேன். பார்க்கறதுக்குன்னு ஒருத்தர் வச்சிருக்கிறோம், அவர் பார்த்துக்கிடுவார். சிறிய அளவில் கூட இந்த பரதேசி மேலே ஏதாவது தாக்குதல் தொடுக்கணும்னு அவன் நினைச்சாலே அவன் அங்கே அவ்வளோதான் மாட்டிக்கிடுவான். வந்து மோதணுங்கிறது கூட கிடையாது, நினைச்சாலே போதும், அங்கே அவ்வளோதான் காலியாயிரும், அவன் இருக்க மாட்டான். தெரியுமா?
பெரியவர் பார்த்துக்கிறார்.
அதான் அவர் பார்த்துக்கிடுவார். இன்னும் சொல்ல போனால் இந்த நிகழ்வு எப்படி நடந்ததுன்னு கூட அவனால் யூகிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
உண்ம.
ஆமாம், ஒன்று ரெண்டு இன்னும் ஒன்று.